திருக்குறள் அதிகாரம் 72, அவை அறிதல். இந்த அவை அறிதல் என்ற தலைப்பு அக்காலத்திலே ஆட்சியாளர்களாக இருந்த அரசனுக்கு உதவியாக இருப்பவர்களை அவை என்று இங்கே குறிப்பிடுகிறார். அப்படி சொல்லும் பொழுது பரிமேலழகர் அதற்கு என்ன விளக்கம் தருகிறார் என்றால், அதாவது அரசனோடு இருந்த அவையினது இயல்பை அறிதல் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் இக்காலத்திலே அவையறிதல் என்பதை நாம் இந்த பொருளில் மட்டும் கொள்ளாமல் நம் முன்னே கூடியிருக்கின்ற அந்த கூட்டத்தின் தன்மையை அறிந்து பேசுதல் என்று நாம் பொருள் கொள்வதற்கு ஏதுவாக இந்த குறட்பாக்கள் அமைந்திருக்கின்றன. அரசனுடைய அவையை அறிதல் என்றால் அரசனுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அதிகாரிகள் இருந்திருக்கிறார்கள். அவர்களை எண்பேராயம் என்றும் ஐம்பெரும் குழு என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எண்பாராயம் என்றால் கரணத்தியலவர், கர்ம விதிகள், கனகச் சுற்றம், கடைக்காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர். ஐம்பெருங்குழு என்பது அமைச்சர், ஆசிரியர், சேனாபதி, தூதர், சாரணர் என்று. இந்த அவையினுடைய ஆலோசனைக்கு ஏற்ப மன்னன் அந்த காலத்தில் அவன் விளங்கியிருக்கிறான். மன்னனுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இந்த அவையினர் தாம் கூடியிருப்பது எந்த நோக்கத்திற்காக? அரசன் முன்னிலையிலே நாம் இருக்கிறோம் அல்லவா? அரசனுக்கு ஆலோசனை சொல்லும் பொழுது எத்தகைய செய்தியை சொல்ல வேண்டும் என்று தாம் கூடியிருக்கின்ற அவைக்கு தகுந்தாற்போல சொற்களை மொழிதல் என்ற பொருளிலே அவையறிதல் என்பதை இங்கே பரிமேலழகர் காண்கிறார். ஆனால் இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்னபடி நம்முடைய இந்த காலகட்டத்திலே அவையறிதல் என்று சொல்லும் பொழுது ஆட்சியாளர்கள் தனக்கு கீழே இருக்கின்ற அதிகாரிகள், அதாவது செயலாளர்கள், அதற்கடுத்து கீழே இருக்கின்ற அந்த ஆட்சி பணியாளர்கள் மட்டுமல்லாமல் மேலே மாநகராட்சியிலிருந்து கீழே சிற்றூராட்சி வரை இருக்கின்ற அந்த அரசு துறை அலுவலர்கள், இப்படி ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களையும் வைத்து அழைத்து வைத்து பேசும் பொழுது எந்த அவை கூடியிருக்கிறது என்பதை அங்கே மனதிலே வைத்து அந்த அவைக்கு வந்திருப்பவர்கள் ஆட்சியாளருக்கு ஆலோசனை வழங்குதல் என்ற பொருளிலும் இதை நாம் கொள்வதற்கு ஏதுவாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பொதுக்கூட்டங்களிலே பேசுகின்ற நிலைமை இன்றைக்கு அதிகமாக அமைந்திருக்கிறது இல்லையா? அதாவது தனக்கு முன்னாலே அதாவது பட்டி மண்டபம் பேசுதல், தனிச்சொற்பொழிவு பேசுதல், பக்தி சொற்பொழிவு பேசுதல், அடுத்து விருது கொடுக்கின்ற நிலையிலே பேசுதல், இப்படி பேச்சு நிலைமை இன்றைய நிலையில் பல்வேறு வகைப்பட்ட நிலையிலே இருக்கின்றன. அப்படி பல்வேறு வகைப்பட்ட நிலையிலே இருக்கும் பொழுது தனக்கு முன்னாலே இருக்கின்ற அவை எப்படிப்பட்ட அவை? அவை என்றால் கூட்டம் என்று பொருள். அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்? ஒரு அரசியல் கூட்டமாக இருந்தால் அங்கே கேட்பவர்கள் யார்? அல்லது மாணாக்கர் கூட்டம் என்றால் அங்கே கேட்பவர் யார்? ஒரு ஆசிரியர் கூட்டம் என்றால் அங்கே கேட்பவர் யார்? ஆக கேட்பவர்களுடைய மனநிலையை அறிந்து பேசுவதுதான் அவை அறிதல் என்று இன்றைக்கு நாம் அதை இப்படி நினைத்து கொள்ளலாம் என்பதும் இங்கே உறுதியாக வள்ளுவ பெருந்தகை சிந்தித்திருக்கிறார் என்றே கருத தோன்றுகிறது. ஆக அவை அறிதல் என்றால் தன் முன் இருக்கின்ற அவையின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்ப பேசுதல் என்று பொருள். ஆக முதல் குறட்பா, அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். இதை இப்படி பார்க்கணும். சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர் அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக. சொல்லின் தொகை என்று சொன்னால் நாம் பேசுகின்ற பேச்சு யாருக்காக பேசுகின்றோம், எதற்காக பேசுகின்றோம், அங்கே இருக்கின்ற சூழல் என்ன என்பதையெல்லாம் கருத்திலே கொண்டிருப்பவர்கள் என்று பொருள். ஆக சொல்லின் தொகை அறிந்த, நாம் என்ன பேச்சை பேசுகிறோம் என்பதை அறிந்திருக்கின்ற தூய்மையவர் என்றால் தூய்மையான உள்ளம் கொண்டவர்கள் என்று பொருள். ஏனென்றால் அவர்கள் மனத்திலே ஆலோசனை சொல்லும் பொழுதோ அல்லது கருத்துக்கள் சொல்லும் பொழுதோ எந்த விதமான களங்கமும் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் கருதுகிறார். ஆகையினால தான் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர் அவை அறிந்து, தனக்கு முன்னாலே இருக்கின்ற கூட்டத்தினுடைய தன்மை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக. ஒவ்வொரு சொல்லை சொல்லும் பொழுதும் யோசித்து இந்த சொல் சரிதானா, இந்த சொல்லை பேசுவதால் இந்த கூட்டத்திற்கு பயன் உண்டா, இந்த சொல்லை சொல்வதனால் பயன் இல்லையா என்றெல்லாம் சிந்தித்து பார்த்து பேச வேண்டும் என்பதைத்தான் அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர் என்கிறார். யார்? அடுத்து இரண்டாவது பாடல், இடை தெரிந்து.
நன்கு உணர்ந்து சொல்லுக, சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். இதுவும் ஒரு அழகான குறட்பா தான். சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். சொல்லின் நடை என்றால் என்ன பொருள்? கூடியிருக்கின்ற அவை ஒரு பொதுக்கூட்டமா அல்லது கருத்தரங்கமா அல்லது பல்கலைக்கழகத்திலே இருக்கின்ற ஆராய்ச்சி உரையா என்பதையெல்லாம் தெரிந்து, ஆக சொல்லின் நடை என்றால் அதுதான் பொருள். ஆக ஒரு சாதாரண மக்கள் கூடியிருக்கிறார்கள், பொதுமக்கள் கூடியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே போய் நாம் கடுமையான மொழி நடையிலே பேசக்கூடாது. சற்றேறத்தாழ இற்றைக்கு என்று அந்த சொற்களையெல்லாம் சொல்வது அங்கே பொருத்தமற்றதாக போய்விடும். ஆகையினாலே சொல்லின் நடை என்பது இங்கே மிக மிக முக்கியம். ஆகையினாலே அதே சமயத்திலே பல்கலைக்கழகத்திலே ஒரு ஆராய்ச்சி உரையை படிக்கும் பொழுது மிகச் சாதாரணமாக அந்த சொற்களை கையாளுதலும் கூடாது. எனவே சொல்லின் நடையறிந்த நன்மையவர். அங்கே முதல்ல சொல்லும்பொழுது தூய்மையவர் என்று சொல்லுகிறார், இங்கே நன்மையவர் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நன்மையை மட்டுமே கருதுகின்ற பேச்சாளர்கள் என்ன செய்ய வேண்டும்? இடை தெரிந்து நன்கு உணர்ந்து சொல்லுக. தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தும் பொழுது கூடியிருக்கின்ற அவை தன்னுடைய கருத்தை ஏற்கிறதா அல்லது ஏற்காமல் இருக்கிறதா, அவர்கள் செவி கொடுக்கிறார்களா இல்லையா என்பதையெல்லாம் அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு பேச வேண்டும் என்பதைத்தான் இடை தெரிந்து நன்கு உணர்ந்து சொல்லுக, சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர் என்று சொல்லுகிறார். அடுத்து மூன்றாவது குறட்பா, அவை அறியார் சொல்லல் மேற்கொள்பவர் சொல்லின் வகையறியார் வல்லதூம் இல் என்று சொல்லுகிறார். அதாவது அவையறியார் சொல்லல் மேற்கொள்பவர், தனக்கு முன்னாலே இருக்கின்ற கூட்டத்தினுடைய தன்மை எப்படிப்பட்டது என்று தெரிந்து கொள்ளாமலே தன்னுடைய மனதிலே வருகின்ற கருத்தையெல்லாம் பேசுபவர்கள் அவர்கள்தான் அவை அறியார். முன்னே இருக்கின்ற அந்த கூட்டத்தின் தன்மையை அறியாதவர்கள். சொல்லல் மேற்கொள்பவர்கள், அதாவது தன்னுடைய மனக்கருத்திலே இருப்பதையெல்லாம் பேசிவிடுவது. அவர்கள் கேட்கிறார்களா கேட்கலையா, அல்லது அவர்கள் நம்முடைய சொல்லுக்கு செவிசாயிருக்கிறார்களா இல்லையா என்றெல்லாம் கருதாமல் பேசிக்கொண்டே இருப்பது இருக்கிறதே, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சொல்லின் வகையறியார். ஆக அந்த சொல்லை எப்படி வகைப்படுத்தி சொல்ல வேண்டும் என்பதையும் அறியாதவர்கள். வல்லதும் இல், அவர்களாலே எந்த ஒரு பேச்சையும் கொண்டு போய் அந்த கூட்டத்திலே சேர்க்கக்கூடிய வல்லமையும் அவர்களிடத்து இல்லை என்று சொல்லுகிறார். அடுத்து நான்காவது குறட்பா, ஒளியார் முன் ஒள்ளியர் ஆதல், வெளியார் முன் வான்சுதை வண்ணம் கொளல் என்கிறார்.
ஒளியார் என்றால் அறிவு ஒளி மிக்கவர்கள் என்று பொருள். இங்கே ஒளி என்பது அறிவை குறிக்கிறது. ஒளியார் முன் ஒள்ளியர் ஆதல், அறிவுமிக்க சான்றோர்கள் மத்தியிலே நாம் உரையாடும் பொழுது நிறைய தரவுகளை மனதிலே வைத்துக்கொண்டு அந்த தரவுகளை அங்கே வெளிப்படுத்த வேண்டும். ஆக அறிஞர் கூடியிருக்கின்ற அவையிலே பேசுபவர் தாமும் ஓர் அறிஞராக இருந்து பேசுதல் வேண்டும் என்கிறார். வெளியார் முன், வெளியார் முன் என்றால் சற்று அறியாமை உடைய மக்கள், அவர்கள் அனைத்தையும் தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், அவர்கள் மத்தியிலே நாம் கருத்தை சொல்லும் பொழுது வான்சுதை வண்ணம் கொளல் என்று சொன்னால், அதாவது சுவரிலே அடிக்கப்பட்ட சுண்ணாம்பு எப்படி வெண்மையாக இருக்கிறதோ அது காலம் செல்ல செல்ல அந்த வெண்மை மாறுபடும் அல்லவா? ஆக அந்த இடத்துல அவர்களுக்கு தகுந்தாற் போல எளிய கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும். ஆக இங்கே வான்சுதை வண்ணம் குழல் என்றால், வான்சுதை வண்ணம் என்று சொன்னால் இங்கே சுண்ணாம்பு என்று பொருள். ஆக சுண்ணாம்பை போல என்றால் இங்கே என்ன கருத்திலே சொல்லுகிறார் என்றால், அவர்களுக்கு ஏற்றவாறு இறங்கி வந்து பேச வேண்டும். ஆக கூடியிருக்கின்ற அவை அறிஞர் அவையாக இருக்கிறது என்றால் அந்த அறிஞருக்கு தகுந்தாற் போல அறிவுடைய கருத்துக்களை, ஆழமான செய்திகளை சொல்லுங்கள். அப்போ அவ்வாறு இல்லாமல் அறியாமை உடையவர்களாக நமக்கு முன்னாலே கூடியிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நிலைக்கு ஏற்றவாறு கருத்துக்களை சொல்லுக என்கிறார். இந்த இடத்திலே தான் நான் வாரியார் சுவாமிகளை நினைத்து பார்க்கிறேன். வாரியார் சுவாமிகள் என்ன செய்வார்கள் என்றால், பெரிய ஒரு அறிஞர்கள் கூடியிருக்கின்ற அவையில் பேசுவதாக இருந்தால் அவர்கள் அப்படியே கருத்து மழையை கொட்டுவார்கள். அதே சமயத்திலே சாதாரண மக்கள் கூடியிருக்கிற இடத்திலே என்று சொன்னால் அவர் எளிமையான பாடல்களை சொல்லி அவர் விளக்குவார். அப்படி சொல்லும் பொழுது நகைச்சுவையோடு கலந்து சொல்லுவார். அதுபோலத்தான் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் தெய்வசிகாமணி அருணாச்சல தேசிகர் என்ற அந்த பெரியவர் மிக அற்புதமாக அறிஞர் அவையிலே மிக ஆழமான நுட்பமான செய்திகளை எல்லாம் சொல்லுவார். அதே சமயத்திலே பட்டிமண்டபத்திலே பொதுமக்கள் மத்தியிலே பேசும்பொழுது எளிய உதாரணங்களை சொல்லி விளக்குவார். அப்படித்தான் பேச வேண்டும் என்பதை இங்கே ஒளியார் முன் ஒள்ளியராதல், வெளியார் முன் வான்சுதை வண்ணம் கொளல் என்பதை இங்கே வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்து ஐந்தாவது குறட்பா, நன்று என்றவற்றுள்ளும் நன்றே.
முதுவருள் முந்து கிளவா செறிவு. செறிவு என்றால் அடக்கம் என்று பொருள். நன்று என்றவற்றுள்ளும் நன்றே, நன்மை தரக்கூடிய அனைத்துள்ளும் நன்மையானது தெரியுமா? முதுவர் உள் என்றால் பேரறிஞர்கள் இருக்கின்ற அவையிலே, முதுவர் என்றால் பேரறிஞர்கள் என்று பொருள். முந்துகிழவா செறிவு, அந்த பேரறிஞர்கள் கூடியிருக்கின்ற அவையிலே தனக்கு எல்லாம் தெரிந்தது போல ஒருவன் அங்கே அந்த இடத்திலே அவன் கருத்தை சொன்னான் என்று சொன்னால் அது அவ்வளவு சிறக்காது. ஆக முந்தி கொண்டு போய் அந்த அறிஞர்கள் சபையிலே நீ பேசக்கூடாது, நீ அடக்கமாக இருக்க வேண்டும். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை நீ கேட்க வேண்டுமே தவிர நீ சொல்வதை அவர்கள் கேட்க வேண்டும் என்று நினைக்காதே. ஆக நன்று என்றவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிளவா செறிவு. முந்து கிளவா என்ன கிளத்தல் என்றால் சொல்லுதல், முந்து கிளவா என்றால் முந்தி கொண்டு போய் அறிஞரவையிலே பேசுதல் என்று பொருள். அடுத்து ஆறாவது குரட்பா, ஆற்றின் நிலை தளர்ந்து அற்றே வியன்புலம் ஏற்று உணர்வார் முன் இழுக்கு என்று சொல்லுகிறார். ஆற்றின் நிலை தளர்ந்து அற்றே. இங்கே ஆற்றின் நிலை என்று சொன்னால் நல்ல வழி என்று பொருள். ஆறு என்றால் வழி. நல்ல வழியிலிருந்து என்ன செய்கிறான்? நிலை தளர்ந்தற்றே, நல்ல வழியிலிருந்து அவன் தளர்ச்சி அடைந்தது போன்றதுங்கிறார். எது? வியன் புலம். புலம் என்றால் இங்கே அறிவு என்று பொருள். வியன் புலம் என்றால் விரிந்த அறிவு என்று பொருள். ஆக விரிந்த அறிவு படைத்தவர்கள் முன்னாலே வியன்புலம் ஏற்றுணர்வார் முன்னர் இழுக்கு. ஆக உயர்ந்த நூல்களையெல்லாம் கற்றுவல்ல சான்றோர்கள் முன்னிலையிலே தன் அறியாமையை ஒருவன் வெளிப்படுத்தினால் அவன் தன் நிலையிலே இருந்து தாழ்ந்தது போல ஆகிவிடும். ஆக மிக பெரும் வல்லுநர்கள் அவையிலே தெரியாத ஒன்றை போய் அங்கே சொன்னால் உனக்கு அந்த அவையிலே உன் பேச்சு எடுபடாது. ஆகையினாலே அங்கே இழுக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அடக்கமாக இரு என்று சொல்லுகிறார். ஆற்றின் நிலை தளர்ந்து அற்றே வியன்புலம் ஏற்று உணர்வார் முன்னர் இழுக்கு. அடுத்து ஏழாவது குரட்பா, கற்றறிந்தார் கல்வி விளங்கும். கற்றறிந்தார் கல்வி விளங்கும். கசடறச் சொல் தெரிதார் சொல் தெரிதல் வல்லாரகத்து. கற்றறிந்தார் கல்வி விளங்கும், கசடறச் சொல் தெரிதல் வல்லாரகத்து. கசடு அற, கசடு அதாவது கல்வின்னாலே அப்படித்தான் இருக்கணும்னு சொல்லிருக்காரு இல்லையா? கற்க கசடு அற. கசடு என்றால் உள்ளத்திலே எவ்விதமான குற்றமும் இல்லாமல் இருத்தல் என்று பொருள். கசடு என்று சொன்னால் என்ன பொருள்?
அதாவது பயனற்றது என்று பொருள். நாம் ஒரு வடிகட்டியிலே நாம் வடிக்கும் பொழுது பயனற்றதெல்லாம் மேலே நின்றுவிடும், பயனுள்ளது மட்டும் கீழே செல்லும் அல்லவா? அதைத்தான் அப்படி கசடு கசடு அற என்றால் குற்றம் அற, தூய்மை, அதாவது தூய்மையான நிலை கெடுமாறு அப்படின்னா கசடு அற, குற்றம் இல்லாமல் தூய்மையான எண்ணத்தோடு சொல் தெரிதல் வல்லாரகத்து. ஆக தூய்மையான எண்ணத்தோடு இவை இவை குற்றம் என்று தெரிந்து கொண்டு பேசுகின்ற அவை வல்ல சான்றோரிடத்து கற்றறிந்தார் கல்வி விளங்கும். உயர்ந்த கல்வியை கற்றவர்களுடைய அந்த அறிவானது அங்கேதான் வெளிப்படும். ஆக கல்வி விளங்கும் என்றால் அவர்கள் கற்ற கல்வி அந்த சான்றோர்கள் முன்னிலையில்தான் வெளிப்படுமே தவிர மற்ற இடங்களில் வெளிப்படுத்த முடியாது. மீண்டும் சொல்கிறேன், கசடரச் சொல் தெரிதல் வல்லாரகத்து கற்றறிந்தார் கல்வி விளங்கும். ஆக எவ்விதமான மனக்குற்றம் இல்லாமல் தூய்மையான எண்ணத்தோடு இருக்கின்ற அறிஞர்கள் முன்னிலையில்தான் ஓர் அறிஞனுடைய சிறப்பானது வெளிப்பட்டு நிற்கும். ஆகையினால் அறிவுடையோருடைய பேச்சு எங்கே எடுபடும் என்றால் அறிஞர்கள் முன்னால் தான் எடுபடும் என்பதை சொல்லுகிறார். அடுத்த குரட்பா, உணர்வு அது உடையார் முன் சொல்லல், வளர்வதன் பாத்தியுள் நீர் சுரிந்து அற்று என்கிறார். அழகான உவமை. இப்போ ஒரு பாத்தி, அந்த பாத்தியிலே நாம் ஒரு கீரையோ அல்லது பயிரோ வைத்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு நாம் நாள்தோறும் என்ன செய்ய வேண்டும்? பூவாளியிலே அப்படியே தண்ணீரை தெளிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த பூவாளியிலே தண்ணீர் தெளிக்கும் பொழுது அந்த கீரையோ அல்லது பயிரோ அப்படி செழித்து வளர்வதை நம்மால் பார்க்க முடிகிறதல்லவா? அப்படி அந்த வளர்கின்ற பாத்தியிலே பூவாளியிலே தண்ணீரை ஊற்றினால் எப்படியோ அது போன்றது எது? உணர்வு அது உடையார் முன் சொல்லல். நாம் பேசுகின்ற பேச்சை உணர்ந்து கேட்பவர்கள் முன்னாலே நாம் பேசுவது. அது பாத்தியுள் அங்கே வளர்கின்ற பயிருக்கு அந்த பூவாளியிலே தண்ணீரை ஊற்றியது போன்றது என்றால் என்ன பொருள்? பூவாளியிலே தண்ணீர் ஊற்றினால் பயிர் செழித்து வளரும். அதுபோல நாம் பேசுகின்ற பேச்சை உணர்ந்து கேட்பவர்கள் மத்தியிலே பேசினால் அந்த பேச்சு எடுபடும் என்று சொல்லுகிறார். அடுத்து ஒன்பதாவது குரட்பா, புல் அவையில் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செலச் சொல்லுவார். அருமையான குறள்.
நல் அவையுள் நன்கு செலச் சொல்லுவார். அறிஞர்கள் நிறைந்திருக்கின்ற அவையிலே அவர்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு பேசுகின்ற தன்மை உடையவர்கள் புல் அவையுள். ஆக அந்த அறிவுத்தன்மையே இல்லாத மக்கள் கூடியிருக்கிற இடத்திலே பொச்சாந்தும் சொல்லற்க, பொச்சாந்தம்னா மறந்தும் என்று பொருள், மறந்தும் கூட ஆராய்ச்சி கருத்துக்களை அங்கே போய் சொல்லாதீர்கள். ஆக ஆராய்ச்சி கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த ஆராய்ச்சி அறிஞர் மத்தியிலே தான் கூற வேண்டுமே தவிர இந்த புல்லவை இருக்கிறதே, புல்லவை என்று சொன்னால் என்ன பொருள்? அந்த அறிவு ஆராய்ச்சி இல்லாத ஒரு மக்கள் கூட்டம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட இடத்திலே மறந்தும் கூட ஆராய்ச்சி கருத்துக்களை எல்லாம் அங்கே சொல்லாதீர்கள், உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் பேசிவிடாதீர்கள் என்று சொல்லுகிறார். அடுத்து இறுதி குறட்பா, அங்கணத்துள் உக்க அமிழ்து அற்றால் தம் கணத்தார் அல்லார் முன் கோட்டி கொளல். கோட்டி என்றால் இந்த இடத்துல அவை என்று பொருள். தம் கணத்தார் அல்லார் முன் கோட்டி கொளல். ஆக தம்மை போன்றே அறிவு படைத்திருக்கின்ற சான்றோர்கள் இல்லாத சாதாரண அந்த அவையிலே நீங்கள் உயர்ந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்துச் சொல்வது எது போன்றது தெரியுமா? அங்கணம். அங்கணம்னா சாக்கடைன்னு அர்த்தம். அங்கணத்துழுக்க அமிழ்தற்றால், சாக்கடையிலே கொண்டு போய் அமிழ்தத்தை கொட்டுவது போல நீங்கள் மிக உயரிய சிந்தனைகளை பேசுகிறீர்கள். அந்த உயரிய சிந்தனையை ஏற்றுக்கொள்கின்ற அளவுக்கு அந்த எதிரே இருக்கின்ற அவை இல்லை, கூட்டம் இல்லை. அங்கே போய் அப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் எடுத்து சொன்னால் என்ன பயன்? ஆக ஒரு பயனும் இல்லை அல்லவா? ஆகையினாலே தான் தம்கணத்தார் அல்லார் முன் கோட்டிகொழல், தாம் அறிஞனாக இருந்து கொண்டு அறிஞர்கள் மத்தியிலே பேசுவதை விடுத்து அப்படிப்பட்ட ஆராய்ச்சி மிகுந்த கருத்துக்களை கொண்டு போய் சாதாரண இடங்களிலே பேசுவது என்பது சாக்கடையிலே அமிழ்தத்தை கொட்டியது போன்றது என்று சொல்லுகிறார். மீண்டும் அந்த 10 குறட்பாக்களையும் படிக்கின்றேன். அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். இடை தெரிந்து நன்கு உணர்ந்து சொல்லுக, சொல்லின் நடைதெரிந்த நன்மையவர். அவையறியார் சொல்லல் மேற்கொள்பவர், சொல்லின் வகையறியார் வல்லதூம் இல். ஒளியார் முன் ஒள்ளியர் ஆதல், வெளியார் முன் வான்சுதை வண்ணம் கொளல். நன்று என்றவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்துகிழவா செறிவு. ஆற்றின் நிலை தளர்ந்து அற்றே வியன்புலம் ஏற்று உணர்வார் முன்னர் இழுக்கு.
கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடறச் சொல் தெரிதல் வல்லார் அகத்து. உணர்வு அது உடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்து அற்று. புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செலச் சொல்லுவார். அங்கணத்துள் உக்க அமிழ்து அற்றால் தம் கணத்தார் அல்லார் முன் கோட்டி கொளல். நன்றி.